எழில் நிறை இறை ஒளிநிலை கதிர்நிலையாய் பரவ எத்தனிக்கும் ஏற்றமிகு பிரபஞ்ச மகாசபையின் பிரம்ம முகூர்த்த வேளைதனில் கதிமோட்ச நிலை கண்ட கதிமோட்ச நிலை காணும் அற்புத நிலை தாரை வார்க்கும் சிவசபை ஆசானுக்கு ஔவை நித்திய ஆசிகள் வழங்குகின்றோம். நற்கதிமோட்ச நிலை வேண்டும் அற்புத நல் ஆன்மாக்கள் வலம் வந்து ஏற்றமிகு உயர் உயர் இறை பாத நிலை கண்ட அத்தலம் பிரபஞ்ச மகாசபை தலமாய் அவ்வான்ம நிலைகள் இன்புற்று அமர்கின்ற அற்புத நிலை தவழும் வாசித்திதி பெருவிழா கண்ட சபைக்கு ஔவை நல்லாசிகள் வழங்குகின்றோம். அவனோடு இணை நிலையாய் தவநிலை கண்டு ஏற்றமிகு எழில் சபையில் விதிமாற்ற நிலை கொள்ளும் அற்புத நற்பொற் சீடர்கள் யாவருக்கும் ஔவை நாள் துவக்க ஆசிகள் வழங்குகின்றோம். ஒரு பெருநிலை கண்ட சபை, உருப்பெருநிலை கண்ட சபை, அப்பெருநிலை என் நிலை என்றுணர்வோர், அப்பெருநிலை என் நிலை அது இந்நிலை என்று உணர்வோர் அவன் உணர்வுகளுக்குள் அமர்கின்றார்கள். அவன் உணர்வில் அமர்கின்ற பொழுது சிவம் உம் உணர்வில் வந்தமர்ந்து உள்ளூர உயர் சூட்சம வளர்நிலையை பூவுலகில் வரமாய் வழங்கும் நல்நிலை துவங்கும் என்று ஔவை நல்லாசிகள் வழங்குகின்றோம். தன்கண் பார்வை உயர்நிலையாய் காண்கின்ற பொழுது காணும் காட்சிகள் யாவும் உயர் இறை காட்சிகளே என்று ஔவை விளக்குகின்றோம். கதிமோட்ச நிலை வாழும் நிலைதனில் விதிமோட்ச நிலை இவ்விரண்டும் நற்பரிசாய் வழங்கும் சபைதனில் கிடைத்த பொற்பரிசாய் ஆதி கைலாய சிவசூட்சம நூலோடு பயணிக்க ஔவை யாம் யாவருக்கும் நல் ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம்.